மசாலா தயாரிப்பாளர் எஸ். பத்மா பேசுகிறேன். இப்போ சிக்கன் கிரேவி தயார் பண்ணுறதுக்குள்ள மசாலா பொருட்களை எடுத்து வச்சுருக்கோம். இப்போ பாருங்கள், மிளகாய், சீரகம், கசகசா, பட்டை, இஞ்சி, சோம்பு, உப்பு, மல்லி, பொரியடலை, நிடக்கடலை பருப்பு, மஞ்சள், வெள்ளைப்பூடு. இப்போ சட்டி சூடு ஏறிடுச்சு. இப்போ நம்ம மல்லி வறுக்கிறோம். மல்லி வறுக்கிறோம். இப்போ லேசாக, ரொம்ப கருக வரக்கூடாது. சூடு மல்லி சூடு பதம் வந்தால் போதும். வெள்ளைப்பூடு காய வச்சு எடுத்துட்டோம். மஞ்சள் காய வச்சு எடுத்துட்டோம். உப்பும் ஈரப்பதமாக இருந்துச்சு, அதையும் காய வச்சு எடுத்திருக்கோம். வத்தல் ஏற்கனவே நம்ம காய வச்சு எடுத்திருக்கோம். மல்லி வறுத்தாச்சு. இப்போ சீரகம். சீரகம் லேசாக பொரிஞ்சா போதும். சிக்கனுக்கு வந்து சீரகம் கம்மியாகவும் சோம்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். அப்போதான் சிக்கன் வாடை வந்து வாடை கவுச்சி வாடை வராது. அந்த பொரியிற சத்தம் கேட்குது, நம்ம போதும். இப்போ சோம்பு. இந்த சோம்பு வறுக்கிறோம். சோம்பு பொரியிற சத்தம் கேட்குது. சோம்பு பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம பொருள் வறுத்து எடுத்திருக்கோம். இப்போ மிஷினில் கொண்டு போய் ஆற வச்சு மிஷினில் அரைச்சிட்டு பொடி ரெடி ஆனவுடனே சிக்கன் கிரேவி வைக்கிறத நாங்கள் அதை காமிக்கிறோம். நன்றி, வணக்கம்.